ஒண்ணு மீதி எல்லாம் தண்ணிக்குள்ள இருக்கு.
ஏய் வெளியே போக கூடாது.
ஸ்கூபா டைவிங் பண்ணாங்க பாரு
எயிட்டி சிக்ஸ்ல தான் எயிட்டி சிக்ஸ்ல தான் அந்த கல்லு போட்டு அந்த இது கேர் பண்றாங்க.
சார்.
அவனெல்லாம் எடு சொல்றதெல்லாம் எடு.
சார் ஸ்கூபா டைவிங் பண்ணாங்கல்ல,
அதான் எடுத்துட்டு
ஆமா.
அப்போ வந்து இங்க போய் பார்த்தாங்க.
ஆ.
உள்ள எல்லாமே சிலை எல்லாமே இருக்குதான், படிக்கட்டு எல்லாமே கிளீனாக இருக்குதான்.
ஓ ஓ ஓ எல்லாம் ஓ படிக்கட்டே இருக்கு.
ஆமா
உள்ள போனா பார்க்கலாம்.
உள்ள போனா பாக்கலாம்.
ஆமா, உள்ள போய் பார்த்துக்கிறாங்க, உள்ள போய் பார்த்துக்கிறாங்க.
ஸ்கூபா டைவிங் கிளாஸ்
டைவிங் பண்ணாங்கல்ல, டைவிங் பண்றப்ப உள்ள போய் பார்த்துக்கிறாங்க.
பார்த்துருக்காங்க.
ஆமா,
ஓ
போய் பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணாங்க.
நீங்க கூகுள்ல போய் செக் பண்ணீங்கன்னா தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு.
ஆ வண்டி இப்படி திருப்பிடுங்க.
ஆனா இங்க பாருங்க, இந்திரா காந்தி இந்திரா காந்தி இருக்காங்கல்ல,
இல்லையா? ஆ
இந்திரா காந்தி அவங்க பிரைம் மினிஸ்டரா இருக்கும்போது தான் அதை கல்லு கொட்டி இந்த இந்த கோவில சேவ் பண்ணாங்க.
ஆமா. ஆ ஓ ஓ ஓ அப்படி.
ஆமா, இங்க ஏன் வந்து ஸ்கூபா டைவிங் பிளான் பண்ணாங்கன்னா பக்கத்துல பீச் இருக்கிறதுனால அதனால இதை பிளான் பண்ணாங்க.
ஆ
ஸ்போர்ட்ஸ்
ஆ ஆ நல்லா போலாம், மெதுவா போலாம், மெதுவா போலாம். உட்காருங்க நீங்களும் கொஞ்ச நேரம்.
பரவாயில்ல.
பரவாயில்ல, நீங்க நல்ல டிரைவர் நீங்க.
அதுவா போயிருங்க.
இல்ல ஹெவி டிரைவர் இல்லையா?
ஹெவி டிரைவர் அவரு. ஆமா,
நல்லா இருக்கு.
நீ அந்த ஜெனரேட்டர் கரெக்டா வச்சுட்டாரு மோட்டர். நான் செம்ம இதெல்லாம் உண்மையாலுமே உங்களுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருந்தீங்களா? நம்மளாம் அங்க பயங்கர பரபரப்புலயே.
குத்து வச்சுங்களா?
நீ
ஆ
நீங்க சொல்றீங்க குத்து வச்சீங்கன்னு சொல்லிட்டு
சொல்றீங்க, நீங்க கொடுத்து வச்சுன்னு சொல்லிட்டு ஏன்டா
ஆ
படுற கஷ்டங்கள் தான் தெரியும்.
இந்த தொழிலுக்கு வந்தோம்னு நாங்க இருக்கிறோம்.
ஆ
அப்படி இருக்கீங்களா?
படிக்கலையே, படிக்காத போயிட்டோமேன்னு சொல்லிட்டு நாங்க இருக்கிறோம்.
ஆ ஆ கண்டிப்பா அது வேணா உண்மைதான்.
ரொம்ப கஷ்டம்ண்ணா.
கஷ்டம் தான்.
அண்ணா
அஞ்சு மணிக்கு போயிட்டு
ஆ ஆ அப்படியா?
அண்ணா இத்தனைக்கும் இவன் ஒரு டிப்ளமோ ஒரு டிகிரி இவன் இருந்தா இந்த தொழில் இருக்கானா அவனோட வறுமை தான் காரணம்.
ஆ அதான்
ஆனா அவனோட ஃபேமிலி அவன் காப்பாற்றணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அஞ்சு மணி நீ அஞ்சு மணிக்கு போயிட்டு
ஆனா இத்தனையும் கஷ்டப்படுறான் அவன். எவ்வளவு இத்தனையும் டேபிள் வருஷம்
ஆ இங்க இங்க வாங்க, இங்க
ஆளுக்கு
வச்சிருக்கான்.
வாங்க.
இல்லை ஆளுக்கு ஒரு நூறுரூவா கூட கிடையாது.
இல்லை உட்காருங்க உட்காருங்க. ஆ
நீ ஆளுக்கு ஒரு நூறுரூவா கூட கிடையாது.
அந்த அளவுக்கு.
வீட்டில் போயிட்டு ஒரு குடம் தண்ணி குளிக்கிற பாரு இவ்வளோதான்.
ஆ ஆ இப்போ உங்களுக்கு எப்படி இது, அதாவது டெய்லி ஒரு ஆயிரம் ரூபாய் நிரந்தர வருமானம் இருந்துச்சுன்னா
நிரந்தரம் கிடையாது.
நிரந்தரம் கிடையாது.
நிரந்தர வருமானமே கிடையாது. கிடைச்சதுன்னு வச்சுக்க பதினஞ்சு நாள்
டீசல் செலவு கூட வராது.
ஓ
கிளீனா கிடைக்கும்னு வச்சுக்கோங்க, ஆயிரம் ரூபாய் ஈஸியா கிடைக்கும். சில நாள்ல பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும், சில நாள்ல ஜீரோ.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ரொம்ப டிஃபிகல்ட்ண்ணா இந்த ஃபிஷர்மேன் பீப்புளோட வாழ்க்கை ரொம்ப டிஃபிகல்ட்.
உண்மைதான்.
ஏன்னா இவங்க கிட்ட ஒரு சேவிங்ஸும் இருக்காது.
ஆ ஆ ஆ
அந்த சேவிங்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சீட்டுன்னு ஒண்ணு இருக்குன்னு தெரியுங்களா?
ஆமா.
அந்த சீட்டு ஒண்ணு போடுவாங்க. அதுதான்.
அதெல்லாம் போட்டீங்க அந்த வேலையும் ஆகாது. நீங்க நீங்க அந்த அந்த மாதிரி தாட்டுக்கே போகக்கூடாது. இந்த மகளிர் குழு, இந்த சீட்டு, இந்த இந்த மாதிரி விஷயங்களை தான் மக்கள் வந்து ரொம்ப சீர்கேடு காரணம்.
என்ன பண்றது, வேற வழி இல்லைல்ல.
ஏன்னா அவங்க கிட்ட ஏன்னா அக்கௌண்ட்ல ஏன்னா அக்கௌண்ட்ல நாங்க போட்டோம்னா எடுத்து செலவு பண்றோமே.
நீங்க உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்
இது கண்டிஷன் தான். இது நாங்க கட்டியே ஆகணும்னு ஒரு கண்டிஷன்ல இருப்போம்ல.
உண்மைதான்.
ஸோ அதுக்காக வச்சு வேலைக்கு போகணும்ல.
ரெண்டாவது முடியாது கிடையாது.
மணி மணி கிடையாது, வாழ்வாதாரத்தை
ஏன் எங்களுக்கு வந்து
அவ்வளவுதான்.
வாழ்வாதாரம் தானே எங்களுக்கு.
அதுதான் சொல்றேன். நான் உங்ககிட்ட நீங்க ரிப்போர்ட்ன்றதுனால ஒரு ரெக்வஸ்ட் மட்டும் ஒண்ணு வைக்கிறோம்.
ம்.
ஏன்னா இங்க வந்து எங்களுக்கு அந்த மாமா அந்த இதை தூண்டில் வலை போட்டா ஈஸி தான் நம்மளுக்கு.
தூண்டில் வலை கல். ஆமாம், ஈஸி.
அதுக்கு மட்டும் எனக்கு கொஞ்சம் நீங்க இதை பப்ளிசிட்டி பண்ணா உனக்கு பிரச்சனை கிடையாது.
ஓகே ஓகே எப்படி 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 தூண்டு
தூண்டில் வளைவுன்னு சொல்லிட்டு போட்டா எங்களுக்கு அலை
தூண்டில் வளன்
தூண்டில் வலை வந்து பாருங்க,
ரொம்ப கம்மியாயிடும்.
ஆ
அது அதை போட்டுக்கிறாங்க. அந்த ஊ அந்த ஊர்லாம் போட்டுக்கிறாங்க பாருங்க.
பக்கத்துல போட்டுருக்காங்களா? எங்க ஊர்ல போடல, கல்லு கொட்டிருக்காங்களா?
நீட் நீட்டாக கல் கொட்டிக்கிறாங்க பாருங்க.
ஆமா
கடல் கடலுக்குள்ளே கல் கல் கொட்டிக்கிறாங்க.
ஆமா.
அது கரை கரை இருந்து கரை மேலே இருந்து அப்படியே கொட்டின்னு வருவாங்க.
ஆ சேம் இதே மாதிரி தான் வச்சுங்களேன்.
ஓ
ஒரு குறிப்பிட்ட தூரம் கொட்டின்னு வந்து
இந்த இந்த இடம் பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம். இது வந்து காஞ்சிபுரத்தோட துறைமுகம்னு சொல்லுவாங்க. பல்லவாஸ் காலத்துல, பல்லவர் காலத்துல இதுதான் துறைமுகம் ஃபர்ஸ்ட். அதனால தான். ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டீன்த் செஞ்சுரி, அது நைன்டீன் தானே, நைன்டீன்த் செஞ்சுரி முன்னாடி ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்குமா? ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நான் நான் பார்த்து கிடையாது, நான் சுனாமியில பார்த்தோம். நான் ஏன்னா நாங்களாம் நம்பலை முன்னாடி முன்னாடி நம்ம
சுனாமியில கடல் உள் வாங்குச்சு சொல்லுவாங்க. அப்பதான் வந்து எங்களுக்கு தெரிஞ்சது.
சுனாமியில இந்த கோவிலை எங்களுக்கு இது பண்ணுச்சு.
இங்கே வரைக்கும் வந்துடுச்சு. இங்கே வரைக்கும் வந்துட்டு மறுபடியும்
அப்போதான் இந்த கோயிலை பார்த்து நாங்க கன்ஃபார்ம் பண்ணோம்.
அப்ப தெரிஞ்சது.
முன்னாடி அவங்க முன்னோர்கள் பார்த்துருப்பாங்கல்ல, ஸோ அதனால நான் சொல்றேன்.
ஃபுல்லாக அப்படியே கோயிலுக்குள்ள அப்படியே
ஸோ அதுக்கப்புறம் தான்
என்னென்ன கோயில் இருக்குது இங்க? இந்த இடத்துல என்னென்ன கோயில் இருக்குது?
இது விஷ்ணு, இது வந்து சிவன்.
ஆ
அப்படியே நேரா வந்து நான் விஷ்ணு,
ஏய் உள்ள கொண்டு போக கூடாது, நீ சென்டர் சென்டர் நீ சென்டர்.
நேரா வந்து நான் விஷ்ணு, நேரா வந்து நான் விஷ்ணு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகன் அந்த பக்கத்துல அந்த இது இந்த கோவில் காட்டுற இந்த காசு அது முருகன்.
ஆ
அதுக்கப்புறம் பக்கத்து முருகன் கோயில் பக்கத்துல விநாயகர் ஒன்று இருக்கும்.
ஆ விநாயகர் கோயில் இருக்குது.
ஆமா,
இந்த மகாபலிபுரத்துல ஆக்சுவலா எத்தனை கோயில் இருக்குது மேக்ஸிமம்?
மொத்தம் இங்க எனக்கு தெரிஞ்சு நிறைய இருக்கு.
கோவில் தான் நிறைய நிறைய இருக்குங்க.
நான் இங்க
கடல்
கடலுக்குள்ள எத்தனை கோயில்ண்ணா அது?
கடல் உள்ள இருக்கு.
கடற்கரையில பார்த்தோன்னா ஏழு கோயில்.
கடற்குள்ள இருக்கிறது
ஆ
ஏழு கோயில்ல உள்ள இருக்கிறது ஆறு கோயில்,
ஆறு கோவில்.
ஆ
வெளியே இருக்கிறது ஒண்ணு மட்டும் தான் சேவ். அது இந்திரா காந்தி பீரியட்ல தான் சேவ்.
அது சேவ் பண்ணாச்சு நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல.
சொன்னாங்க. ஆ
அதனாலதான் இப்ப அது பாதுகாப்பா இருக்கு.
அதே சேம் டைம் இங்கிருந்து நீங்க உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு கோயில் இந்த பக்கம் இந்த கல் ஒட்டின மாதிரி ஒரு கல் ஒன்று இருக்குங்களா, அதுதான் துர்கா கோயில் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா. ஓ ஓ
அது வெளியே இருக்கும்.
அது பக்கத்துலயே ஒண்ணு இருக்கு.
அது பக்கத்திலேயே ஒண்ணு அந்த வழி இருக்கு பாத்தீங்களா, அந்த வழிக்கு நேரா நீங்க நோண்டிங்கன்னா ஒரு கோயில் ஒண்ணு.
ஆ ஆமா. ஆ
ஆனா அது எடுக்க எடுக்க கவர்மெண்ட் நிறைய ட்ரை பண்ணாங்க, ஆனா முடியல.
ஆ இல்ல தொல்லியல் துறை வந்து எல்லாம் பண்ணியிருப்பாங்க, பண்ணியிருப்பாங்க.
ஏன்னா அரிப்பு. ஆமா, ஆர்காலஜி அவங்க பண்ணாங்க.
ஆ ஆ
ஆனா அது அவங்களால டெவலப் பண்ண முடியல. அது
அதான் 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 சுச்சுவேஷன் ஒவ்வொருத்தருடைய ரேஞ்ச் என்ன மாதிரி இருக்குதுங்க?
என்ன ரேஞ்சு எங்களுக்கு என்ன ரேஞ்சு எங்களால எங்க வாழ சொல்லலாம் முடியாதுல்ல. அதெல்லாம் அனுபவிச்சா தான் பண்ண முடியும். அதெல்லாம் அனுபவிக்கணும். இப்ப என் கஷ்டத்தை நான் சொல்லிட்டா மட்டும் முடிஞ்சிடாதுல்ல, அனுபவிக்கணும் அது.
போயிடாது, முடிஞ்சிடாது, உண்மைதான், உண்மைதான்.
இப்போ இப்போ எங்களோட எம்எல்ஏ இப்போ யாரு இப்போ what ever, N M L A பேர் தெரியும், நான் சொல்ல விரும்பல.
எங்களுக்கு அது என்ன பண்ணுவார், வருவார், பார்ப்பாங்க, போயிடுவாங்க. மறுபடியும் வருவாங்க, பார்ப்பாங்க, போயிடுவாங்க, அவ்வளோதான். ஆனால் நாங்கள் கஷ்டப்படுறது காலங்காலமாக கஷ்டப்பட்டு தான் இருப்போம்.
ஆ. ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிப்பீங்க?
நான் டிபெண்ட்னா டிபெண்ட் எப்படின்னா, இன்னைக்கு எனக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும், நாளைக்கு ஒரு ரூபாய் கிடைக்காது.
எப்படி? எப்படி? ஆ. ம்.
இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் வச்சு என் குடும்பத்தையே ரன் பண்ணணும்னா முடியுமா? பால் பாக்கெட்டுக்கே இரநூறுபா ஆகிடும். ஒரு இவரை கேளுங்க சொல்லுவாப்புல, அவர் தான் அவரை கேளுங்க சொல்லுவாப்புல.
நாலு நாலு பொண்ணை கட்டி கொடுத்துட்டாங்களா இல்லையா?
அப்படியா?
ஆமாண்ணே,
சொல்லுங்க.
எப்படிண்ணா? எப்படி?
அவர் எவ்வளோ கஷ்டப்படுறது அவருக்கு தெரியும்.
என்ன இது சொல்றது?
எப்படி எத்தனை குழந்தைங்க உங்களுக்கு?
நாலு பசங்க
ஆ, உங்களோட லைஃப் இதே தான் எப்படியே போயிடுச்சு.
இதுதான் லைஃப் அவருக்கு.
இப்படியே லைஃப் குழந்தைகளுக்கு என்ன படிச்சிருக்கீங்க?
இதே லைஃப். ஆமாம், படிக்கல.
<laughs> கட்டுமரமே தானா?
அவர் தொழிலே இதுதான்.
இதுதான். ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ மீன் பிடிப்பீங்க?
எத்தனை கிலோன்னு சொல்ல முடியாது. ஒரு நாளைக்கு பத்து கிலோ ஆப்பிடும்.
ஆ.
இப்போ இன்னைக்கு போயிட்டு வந்தோம், ஒரு அஞ்சு கிலோ இறா இருக்கும், அவ்வளோதான்.
ஓ!
டீசல் செலவு கூட வராது எங்களுக்கு.
வராது.
இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் டீசல் வாங்கிட்டு போனோம்.
ஓ! ஓ!
இன்னைக்கு டீசல் அந்த ஆயிரம் ரூபாய் டீசல் அப்படியே காலி.
ஓ!
அஞ்சு கிலோ எங்களுக்கு விற்றா ஆயிரம் ரூபா தான்.
ஓ! உங்களுக்கு செலவு என்ன ஆகுது? ஒருத்தர் இப்போ நீங்க ஒரு இந்த இந்த அளவு போட் எடுத்துட்டு உள்ள வர்றீங்க.
ஆமாம்,
என்ன செலவாகும் அது?
இன்னைக்கு செலவுனாக்கா அதுதான் ஆயிரம் ரூபாய்.
கொள்முதல். ஆ.
ஒரு வண்டி கூலி வந்து ஒரு முந்நூறுரூபா.
வண்டி டிராக்டர் தள்ளுறாங்கல்ல,
ஆ.
டிராக்டர்
ஆ.
அவங்களுக்கு
டிராக்டரு தள்ளுறாங்கல்ல, அவங்களுக்கு
எடுக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு காசு தரணும்ல.
ஓ!
பைசா தரணும், அவங்களுக்கு முந்நூறுரூபா, ஆயிரத்தி முந்நூறுரூபா ஆகிடும் ஒரு செலவு.
ஓகே. ஓகே. ஓ!
இங்கே கிட்ட மட்டும் போயிட்டு வர்றதுக்கு.
ஓ! ஓ!
இதே லாங்காக போனால் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும், அவ்வளோதான்.
ஓ! ஓ! ஓ!
டீசல் செலவு தான்.
டீசல் செலவு தான், டீசல் செலவு தான்.
ஓ! டீசல் செலவு.
ஆமாம்,
என்ன மைலேஜ் கிடைக்குது?
மைலேஜ் அந்த அளவுக்கு வராது.
மைலேஜ்ல இல்லைண்ணா, ஒரு
மைலேஜ் சொல்ல முடியாது.
பத்து.
மைலேஜில் நாங்கள் எங்களுக்கு இது மைலேஜ் கணக்குலாம் கிடையாது.
ஓ!
எவ்வளோ தூரம் போகிறது.
இப்போ தூரம் ஒரு கணக்கு ஒன்று இருக்கும்ல.
ஆ.
ஒரு அஞ்சு கிலோமீட்ரு போகணுன்னு வைங்க, அஞ்சு இல்லை ஆறு இல்லை பத்துக்குள்ளே போய் ஒரு டேங்க் எண்ணெய் அஞ்சு அஞ்சு லிட்டரு காலி ஆகும்.
ஆ. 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 ஆ.
ஆமாம், அது அஞ்சு லிட்டர் டேங்க். அது
டேங்க் அஞ்சு லிட்ரு அது ஃபுல்லாக காலி ஆகிடும்.
ஓகே. ஓ! வாங்கி ஸ்பேர் வச்சுக்குவீங்க.
மறு ஆமாம், பத்து
ஆமாம்
வச்சுக்குவீங்க.
பத்து
ஸ்பேர் வச்சு.
வச்சுக்குவீங்க.
எப்பயுமே இருக்கும், ஸ்பேர் இருக்கும்.
அது போயிட்டு மறுபடியும் வரணுன்னா இன்னொரு டேங்க் காலி ஆகும்,
ஆமா, ஆமா. ஆ.
பத்து லிட்ரு காலி ஆகிடும்.
ஆ, ஆ. அப்போ ஆயிரம் ரூபா செலவு. நீங்க அங்க ஒரு முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி ஐநூறு சாப்பாடு கணக்கு போட்டா ரெண்டாயிரம் ரூபா ஒரு நாளைக்கு உங்களுக்கு கொள்முதல் செலவு இருக்குது.
ம்
ஆமாம், அதான் சொல்கிறேனே.
எத்தனை கிலோ மீன் பிடிப்பீங்க?
அதான் டிபெண்ட்னா
இன்னைக்கு வந்து இன்னைக்கு
இன்னைக்கு கிடைக்கிறது தானே இன்னைக்கு.
கிடைக்கும் கிடைக்காது, அவ்வளோதான்.
டீசல் செலவு தான்.
ஓ! கிடைக்கும், கிடைக்காது.
ஆமாம்,
ஆமாம், ஐம்பது ஒரு நேரத்தில் ஐம்பது கிலோ மீன் ஆப்பிடும், இல்லை நூறு கிலோ மீன் ஆப்பிடும்,
ஆமா
ஆ.
இல்லை இரநூறு கிலோ மீன் கூட ஆப்பிடுவோம்.
ஓ! ஓ!
ஒரு நேரத்தில் ஒன்றுமே பத்து கிலோ மீன் கூட ஆப்பிடாது. வீட்டுக்கு சும்மா வருவோம்.
ஆ, ஆ. வருவீங்க.
அண்ணா,
ம்
ஓ! ஓ!
இது சின்ன ஒரு எக்ஸாம்பிள். இந்த வலை மட்டும் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க
ஆ. எவ்வளோ வரும்? சுமாரா ஒரு பத்தாயிரம்.
நீங்க? சொல்லுங்க. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அந்த வலை மட்டுமே.
இந்த வலை. ஓகே. ஓகே.
இந்த வலைய செட்டா ஃபுல்லா.
அப்படியே செட்டா அந்த கயிறு, அந்த போர்டு,
எல்லாம் செட். ஓ!
எல்லாமே சரி.
வலை, இதெல்லாம்.
இது செகண்ட்ஸு, புதுசாக வாங்கணும்னா இன்னும் ரேட் அதிகமாகும்.
ஓ!
ஆ, ஆ. இப்ப பரப்பளவு என்ன அளவு வலை வீசுவீங்க சுமாரா வீசுனா?
இது வீசுறது இல்லை,
ஆ.
இது வீசுது.
இதை இதை போட்டுட்டு ரன்னிங்கில் இழுத்துன்னு போகணும்.
ஆ.
இதுல எறா மட்டும்
ஓ!
இது இறா மட்டும் சின்ன சின்ன இறா.
சின்ன சின்ன எறா. ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு வலை இருக்கு.
இன்னைக்கு பீக்ல இருக்கிற மீன் இது மக்கள் எதை விரும்பி சாப்பிடுறாங்க? அதிகமா
வஞ்சரம் தான்,
வஞ்சர மீன், வஞ்சரம், வவ்வால்,
வஞ்சர மீன் தான்
வஞ்சரம் தான் வவ்வால். ஆனா வஞ்சரத்தை கூட வவ்வால் தான் டேஸ்டா இருக்கும்.
ஓ!
இது ரெண்டு தான் ரேட் அதிகம்
ஓ! இப்ப உங்களுக்கு இங்கிருந்து வாங்கிட்டு போற மீடியேட்டர்ஸ்னால உங்களுக்கு விலை குறைவு, இந்த பாதிப்பு இருக்குதா இல்லையா?
கண்டிப்பா இருக்கு.
இருக்குதுதான்.
அடுத்த மாசம் பொட்டாசியா வேலையே போகாது.
எங்களுக்கு இருக்கு,
<laughs>
இல்ல மாமா, அடுத்த மாசம் பொட்டாசி
ஒண்ணும் இல்ல. இப்ப நீங்க வந்து குறைஞ்சது இதுல எவ்வளவு கிலோ கொண்டு போக முடியும் உங்களால?
ஒரு டன்னு
ஒரு டன்னு கொண்டு போலாம். கொண்டு போலாம். இப்ப நீங்க ஒரு நாலு பேர்
மேக்ஸிமம் ஒரு டன் எடுக்கலாம், ஒரு டன் எடுக்கலாம்.
எவ்வளவு கிலோ கொண்டு போவீங்க?
ஏன் சார் இப்போ வந்து குறிப்பிட்ட தூரம் எங்களுக்குன்னா இப்போ எங்கே வருமானம் இருக்குதோ அந்த இடத்துக்கு மட்டும் நாங்கள் இப்போ அஞ்சு கிலோமீட்டர்னா அஞ்சு கிலோமீட்டர்.
தேடி போவீங்க. சரி, உங்களுக்கு எப்படி தெரியும் இந்த இடத்துல இந்த மீன் கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
இது வந்து
நான் எங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் போயிருப்பேன்
ஓ!
இப்போ பத்து பேர் போனால் தான் பத்து இடத்துல என்ன இருக்குதுன்னு தெரியும்,
ஓ! ஆ.
தெரியும்.
ஆ, ஆ, ஆ.
யார் எங்கெங்கே பேசுகிறான்னு தெரியும்.
தெரியும். ஆ.
அது மாதிரி தான் மீன் எங்கெங்கே கிடைக்குதுன்னு தெரிஞ்சிடும்.
ஆமா. ஆ.
ஏன்னா ஒட்டி வந்து நாங்கள் இங்கே வலை விட்றோம், இன்னொண்டி வந்து அங்கே விடுவாங்க, இன்னொண்டி வந்து அங்கே விடுவாங்க.
ஆ. ஆ, ஆ. ஆ.
இதெல்லாம் கரை மேலே வருவாங்க.
ஆ.
கரை மேலே இங்கே வந்ததுனையும்
வரும்போது
ஆ.
யார் யார் என்ன எடுத்துன்னு வராங்க,
தெரிஞ்சிடும்ல
ஆ.
என்ன எடுத்துன்னு வருவாங்க அது தெரிஞ்சிடும் எங்களுக்கு.
ஆ. இப்படி இப்படி நீ வா, நீ வா. ஆ, ஆ.
எங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஆ.
அப்போது நாங்கள் அந்த இடத்துக்கு போவோம்.
அதுக்கு தகுந்த மாதிரி போவீங்க.
நாங்கள் அந்த இடத்துக்கு போவோம்.
இப்ப நீங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸா ஒற்றுமையா எல்லாரும் இருக்கிறீங்களா?
நாங்கள் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக தான்.
எல்லாம் ஒரு டீமா
சார்.
எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை.
சார் இது மட்டும் அப்புறமா கட் பண்ணீங்க.
எல்லாரும் சந்தோஷமா இருக்கு.
ஈவினிங் ஆனா எங்க ஆளுங்க கோட்டை அடிப்பாங்க.
ஆ, அவர் காட்டுறா. ஆ. அடிச்சாகணும்.
மேக்ஸிமம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்ல நைன்டி எயிட் பர்சன்டேஜ் கண்டிப்பா அடிப்பாங்க.
ஆ. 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 ஆ.
ஏன்னா எனக்கு தெரியும் அவனை பத்தி நல்லாவே.
ஆ, ஆ.
எனக்கு எங்கேருந்து தூங்க முடியும்? போய் இன்னொரு வேலை இருக்குது, அதான் நான்
அப்படியா?
ஆமா, அவன் திரும்பி அவன் கேபிளும் பாக்குறான்
வேலை, அது அந்த வேலையும் செய்யணும்.
ஏ ஏன்னா இவ்வளவு ரிஸ்க் எடுத்து ஏன்னா இந்த மீனவ தொழில் இருக்கிறீங்க?
அடிஷனலா.
எங்களுக்கு ரிஸ்க் கிடையாது, இதுதான் எங்களுக்கு வாழ்வாதாரம். அது எப்படி
சரி, அந்த
எங்க வாழ
எங்களுக்கு ரிஸ்க்னு சொல்ல முடியாது.
வருமானம் வரணும்ல. இப்ப நீங்க ஒண்ணுல ஒரு நாளைக்கு இன்னைக்கு
அதுக்கு என்ன பண்றது?
அதுதானே
கேஷ்ல.
கிடைக்கும் கிடைக்காது சார்.
ஒரு நாள் கிடைக்கவும் கிடைக்காது.
நேற்று நேற்று என்ன நேற்று போனா ஆளுக்கு ஒரு ஐநூறுரூவா கிடைக்கும்.
ஆ, ஆ. ஆ. ஆ.
இன்னைக்கு வந்து அதுக்கு சுத்தமாக இல்லை.
இல்ல. ஆ.
அது நாம் என்ன பண்ணுறது? மறுபடியும் நாளைக்கு அந்த தொழில் பண்ணி தான் ஆகணும்.
இது அந்த வாடிக்கையா வந்துட்டீங்க,
நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கூட கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம், நாளைக்கும் அது பண்ணி
தொன்று தொட்டு வந்துட்டீங்க.
ஆமா சார்,
தான் ஆகணும்.
அதனால.
அவங்க அப்பா ஃபிஷர்மேன், அவங்க தாத்தா ஃபிஷர்மேன்.
ஆ. ஆ, அதனால. சோ அதனால அப்படியே அதனால.
எங்களோட இது அதுதானே.
இப்போ இன்னொன்று கூட நான் கூட பார்த்தீங்கன்னா டிப்ளமோ மெக்கானிக்கல் ஃபாரின் போய் வேலை செஞ்சேன்.
ஆ.
அதுதான்.
டிசைன் இன்ஜினியர் நான் ஆக்சுவலி டிராயிங் போடுவேன்.
ஓ!
டிராயிங் தான் என்னோட ஒர்க்கு.
ஓ!
கல்பாக்கத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
அதில் பைப்பிங் எல்லாமே நம்ம தான் பண்ணது.
ம்.
முக்கால்வாசி பைப்பிங் ஒர்க்கு நம்ம தான் பண்ணது.
ம். ம்.
அதேமாதிரி ஃபாரின் போய் வேலை செஞ்சுருக்கேன். ஸ்ட்ரக்சரல் ஒர்க் எல்லாமே பண்ணுவேன். பட் அந்த இடத்துல நம்ம ஒரு இடத்துல ஒரு அடிமையாக வேலை செய்யும்போது நம்ம ஒரு கேள்வி கேட்கும்போது இதில் வந்து எனக்கு அது மாதிரி தெரியாது.
ம். நம்மளே ராஜா, நம்மளே மந்திரி.
நம்மளே தான் அது எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. அந்த நான் கையை கட்டி வேலை செய்யணும் எனக்கு அது எனக்கு பிடிக்கல பிடிக்கல.
ஆ. தேவையில்லை, பிடிக்கல, உண்மை உண்மை.
சார்.
எங்களோடது இதுதான்.
எங்க ஓனர் வந்து ஃப்ரெண்டு சார்.
ஆ ஆ ஆ அப்படி.
எங்க ஓனர் எங்களுக்கு ஃப்ரெண்டு.
அதனால கேஷுவலா ஓடிட்டு.
அதனால எங்களுக்கு அது எங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது.
ம் ம். இப்போ இந்த இதுக்கெல்லாம் மெக்கானிக் செட்லாம் இருக்குதா? இந்த படகுக்கான மெக்கானிக் செட்டு.
ஆமா இருக்கு சார், கண்டிப்பா சார்.
ஆ, அதெல்லாம்
ஒரு ப்ராப்பர்ட்டின்னு ஒன்று இருந்தா அதுக்கான தேவைகள் இருக்கும்ல.
ஆ ஆ உங்களுக்கு ஆர்டிஓ வந்து ரெஜிஸ்டர் பண்ணிடுவாங்க.
ஆமாம், ரிஜிஸ்டர் போர்டு ரெஜிஸ்டர்
ஆமா, ரீசன் இருக்குல்ல.
ரெஜிஸ்டர் தான். வருஷம் வருஷம் எஃப்சி
ஃபிஷரிஸ்
fisher
எடுத்துருவாங்க.
ஃபிஷரிஸ் ஆஃபீஸ்
fisheries ஆஃபீஸில் இருக்கு.
ஆ ஆ
அங்கே ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். என் போட்டு ரெஜிஸ்டர் ஆயிருக்கும்.
நீலாங்கரை இருக்குல்ல சார்? நீலாங்கரை தெரியுமா உங்களுக்கு?
ஆமா ஆமா
பீச்சில்
நீலாங்கரை fishers ஆஃபீஸ் எங்களுக்கு
ஆமா.
எல்லா கடலோர இதுவுக்குமே
எங்களுக்கு ஆஃபீஸ் தான். அதுதான்.
அங்க பண்ணிக்கிறீங்க.
ஆஃபீஸ் இருக்கு.
இதுல ரிலீஸ் நம்பர் இருக்கும்,
பார்த்தேன், அதனால தான் கேட்டேன்.
இருக்குது இருக்குது எல்லா போட்டும் இருக்குது.
பார்த்தேன். ஆ பெரிய இப்போ இந்த இடம் எத்தனை இந்த இடம் இருக்குமாண்ணா?
ஒரு ஒரு போட்டு கூட
இல்லை உள்ள போனா இதை விட இப்படிதான் இருக்குமா? இந்த இடம்
சேம் தான்.
இப்படிதான் இருக்கும்.
எங்க போனாலும் இப்படிதான் இருக்கும். எந்த இடத்துல?
இது புயல் டைம்ல தான் அலை, புயல் டைம்ல
இல்லைண்ணா. இப்போ வந்து இப்போ வந்து இல்லைண்ணா,
ஆ
எங்களால் எதுவும் பண்ண முடியாது.
இப்போ வந்து காற்று வந்து இந்த காற்றுல காற்று இந்த காற்று அடிக்கிற மாதிரி இருந்தால்
முடியாது. ஆமா, கேரளா வந்து.
நான் கரை பண்ணி போகணும்
இன்னும் கொஞ்சம் ரப்பாக இருக்கும். அலைங்களாம் கொஞ்சம் ஆட்டம் அதிகமாக இருக்கும்.
ஆ ஓ ஓ ஓ.
இந்த காற்று அடிக்கிற மாதிரி இருந்தா. இந்த காற்றெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
இப்போ நீங்க என்னதான் இருந்தாலும் ஃபேஸ் பண்ணி வந்துருவீங்க.
ஆமாம், இதோட எவ்வளோ
ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
சார், பண்ணி தான் ஆகணும் சார்.
வந்துருவீங்க.
மழை
ஏதாச்சும் ஒரு ஒரு ரிஸ்க் சொல்லுங்க. நீங்க இது வரைக்கும் ஏதாவது ஒரு ரிஸ்க் எடுத்திருப்பீங்க. புயல் மழை இப்படி வந்து ஏதாச்சும் ஒரு இது
அதெல்லாம் நிறைய இருக்கு.
நிறைய.
வந்து
அவர்
அதெல்லாம் இருக்கு.
நான் வந்து ஸ்டீமர் போட்டுக்கு போக சொல்லி வந்து நாம் அது மாரி மாட்டிக்கிறோம்ல.
நிறைய வச்சிருக்காரு சார், அவர் கதையை.
எப்படி எப்படி மாட்டீங்க? என்ன நடந்துச்சு? ஒரு கதையை சொல்லுங்க.
இப்போ போயிட்டு நாங்கள் ஆறு போட்டு இப்போ ஒன்றா போயின்னு இருந்தோம்.
தெளிவா கூட வர்றாங்க. ஆ
ஆறு போட்டு போயின்னு சொல்லி அப்போ வந்து ஃபோனு கிடையாது, வானிலை தான், ரேடியோ வானிலை தான்.
ஆ ஆ ஓ அதுல ஆ ஆ
ஆமாம், அதில் தான் அதை வச்சு கேட்டுன்னு இருப்போம்.
ஓ ஓ
ரொம்ப வந்து நாங்கள் இருக்கிற இடத்துல தான் வந்து கரை கடக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. என்ன ரொம்ப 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 தீவிரமாக சொல்கிறாங்க.
ஓ
அப்போ என்ன செய்யறோம், போட்டை எடுத்துக்கின்னு திருப்பி போயிடலாம். நாங்கள் ஆறு போட்டு ஒன்றா பேசுகிறோம்.
ஆ
பேசி என்ன செய்கிறோம், அப்போ தான் வந்து காற்று வந்து மாறி இந்த காற்று வந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஓ அறிகுறி.
இது வந்து புன்னவாடை காற்றுன்னு சொல்லுவாங்க, புயல் எடுக்கிறதுக்கு அறிகுறி அது.
ஓ ஓ ஓ ஆ
இந்த காற்று வந்துச்சு. அப்போ வந்து பார்த்தா ஸ்டீமர் போட்டு எவ்வளோ பெருசாக இருக்கும், அதோட டபுள் பங்கு அதிகமாக கடலை கிளம்பிடுச்சு.
ஆ பா பா ஆ
அலைங்க வந்து அதுமாரியே கிளம்பிடுச்சு.
ஆ
ஒரு ஒன்றரை மணி நேரமாக அரை ஸ்பீடுலேயே இப்போ இப்படி போகிறோம், மேலே நிற்க ரொம்ப லாங்கில் போய்க்கினே இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஒண்ணும் பண்ண முடியல.
ஒன்றும் பண்ண முடியல, போட்டை திருப்ப முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ
இதோட இப்படியே வந்து அப்படியே போய் காற்று திரும்பி போய் அட இந்த காற்றுல வந்து இந்த காற்று வந்து விழுந்தது.
ஆ ஆ
அதோட நாங்கள் பார்த்தோம் காற்று இது இது காம்போஸ்ட் இருக்குதுல்ல எங்ககிட்ட, அது காம்போஸ்ட் பார்த்து திசை இந்த பக்கம் தானே அப்படின்னு சொல்லிட்டு போட்டை திருப்பி வச்சு ஓட்டணும்.
ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ
அங்கே வந்து எகிரி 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 பாஞ்சின்னு நம்ம ஹார்பர் வந்து காசிமேடு நான் வந்துச்சு.
ஆ வந்துருச்சு. ஆ.
வந்து கே ஓனர் வந்து என்ன புயல் எடுத்துச்சு ஏன் வந்துட்டுன்னு கேட்குறான்.
அப்புறம்?
நான் சொன்னா நீ புது போட்டு அது அப்போ தான் கட்டி இறங்கி ஒரு மா ஒரு ஒன்றரை மாதம் இருக்கும்.
ஆ. ஆ, ஆ. ஓ.
நீங்கள் எங்களை கேட்காதீங்க, உங்கள் உங்கள் போட்டு தானே, உங்கள் போட்டு உள்ளே போய் இறங்கி பாருங்க சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோம்.
ஆ. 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 ஏன் என்ன ஆச்சு?
உள்ளே வர்ற வங்கு கால் இல்லை, இதுக்கு கால் ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க எல்லா போட்டுக்குமே தான்.
ஆ. ஆ. ஆ.
இதில் கால் காலாக கொடுப்பாங்க.
ஆ, ஆ.
அதில் வந்து பதினாறு வங்கால் ஒடிஞ்சுது.
ஓஹோ! ஓஹோ! அவ்வளவு
ஆ
அவ்வளோ அவ்வளோ கடல் அதிகமா இருந்து
அவ்வளோ கடல்
ஆ.
இந்த எகிரி ரன்னிங்கில் வந்து
சீற்றம் அதிகமா இருந்து போட்டே வந்து உடஞ்சிருக்கு.
உடைச்சு.
பதினாறு வங்கு கால் ஒடிஞ்சு அதுக்கப்புறம் எல்லாம் ரெடி பண்ணாங்க.
ஆ. ஓ! ஓ! ஓ!
இத்தனைக்கும் புது போட்டு அது.
ஆ, ஆ.
அப்ப எவ்வளவு பவர் அடிச்சிருக்கும் பாருங்க அந்த கடல்ல.
ஆ. அப்ப உங்களுக்கு எந்த தூரம்?
போட்டுன்னா இந்த மாதிரி போட்டு கிடையாது. இந்த பெருசா லாஞ்ச் இருக்கு
ஆ, ஆ.
பெரிய லாஞ்ச்
பார்த்தீங்களா,
ஆ.
இல்ல, இந்த பெரிய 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 போட்டு
அதுதான் நாங்க போட்டுன்னு சொல்லுவோம்.
அதுதான்
பெருசா லாஞ்ச் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அதுதான்.
ஆமா.
ஸ்டீமர் போட்டுன்னு சொல்கிறது அதுதான்.
ஆ, ஆ.
இப்போ இருக்கிறாங்க இருக்கிறாங்க
தெரிஞ்சுங்களா உங்களுக்கு?
அது அது போறாங்க
இருக்கிறாங்க பாரு.
ஆமா.
அதுதான்.
அந்த லாஞ்சு தான் அது.
அதுதான்
ஓஹோ!
அது பெருசு. அது காசிமேட்ல மட்டும் தான் நிற்கும்.
அவங்களும் அவங்களும் மீன் பிடிக்கிறது தான்.
அது
ஓ! ஓ! ஓ!
இது நாங்கள் சின்ன வலை வச்சுக்கிறோம், அவங்க வந்து
ஆ.
அவங்க பெரிய வலை வச்சிருப்பாங்க.
பெரிய வலை வச்சுருப்பாங்க.
இதே மாதிரி தான் இருக்கும் அவங்க.
இதே மாரி. ஓ! ஓ! இப்ப நீங்க அந்த டைரக்ஷன் காட்டுறதுக்கு அந்த இது வச்சுக்கிறீங்க.
காம்பஸ்
இப்பெல்லாம் காம்போஸ்,
காம்பஸ் வச்சு வச்சிருக்கீங்க.
ஜிபிஎஸ்.
இப்பதான்
இப்ப ஜிபிஎஸ்.
இப்போ வந்து
ஜிபிஎஸ்.
ஜிபிஎஸ்.
ஜிபிஎஸ்
இப்ப ஜிபிஎஸ் வந்துச்சு.
ஆ வந்துரலாம்.
நம்ம அந்த காலத்துல எதுவுமே கிடையாது.
ஆமாமா.
புயல் வர்றதே எங்களுக்கு தெரியாது.
எல்லா பக்கம் டவர் கிடைக்குதா ஃபுல்லா?
எது காம்போஸ் வந்து இது கிடைக்கும்.
டவர் கிடைக்குதா?
இது ஜிபிஎஸ் சொல்றீங்களா?
கிடைக்கும். ஆ.
ஜிபிஎஸ் கிடைக்கும்.
ஜிபிஎஸ் எங்கே வேணுமோ கிடைக்கும்.
டவர் கிடைக்கும். கிடைக்கும்.
ஜிபிஎஸ் கிடைக்கும். ஃபோன் தான் சிக்னல் கிடைக்காது.
ஏன் சார் ஜிபிஎஸ் கிடைக்குன்னா,
ஒரு குறிப்பிட்ட ரேஞ்ச் என்ன பண்ணா ஃபோன் சிக்னல் கிடைக்கும்.
ஆ.
ஏன்னா கப்பல்காரன்னு அதுதான் ஜிபிஎஸ் தான் வச்சுக்கிறான்.
கிடைக்குதா? ஆ. வச்சுக்கிறான்.
அவன் போகிற அவன் அவன் ரூட்டு தானே அது.
ஆமா, ஆமா. ஓ!
அவன் கண்டுபிடிச்சது தான் ஜிபிஎஸ் ஜிபிஎஸ் எல்லாம்.
அவங்க ஆ, ஆ. அதான்.
அவன் போகிறது வர்றது அங்கே லாங் ரூட்டு தானே.
ஆமா. அது பெரிய வேலை தான். புறப்படுமா?
ஆமாம்.
ஒரு ஷாட் அப்படியே பிடிச்சிங்க.
ரெடியா?